வணக்கம். தனக்கு குழந்தை பிறந்தா இந்த பள்ளிக்கூடத்துல தான் சேர்ப்பேன்னு கருவுல இருக்கும் போதே அட்மிஷன் போடுறவங்கள பார்த்துருக்கோம். ஆனா தனக்கு குழந்தை பிறந்தா இந்த ஆசிரியர்கிட்ட தான் சேர்ப்பேன் அப்படின்னு சொன்னவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப இல்லைங்க, கிமு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறுல இரண்டாம் பிலிப் மன்னனை நோக்கி மூன்று குதிரைகள் மூன்று வெற்றி செய்திகளை கொண்டு வருது. முதல் செய்தி, தளபதி பார்மீனியோ இல்லீரியர்களை ஓட ஓட விரட்டிட்டாரு. இரண்டாவது செய்தி, மன்னனுக்கு சொந்தமான குதிரை ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்று விட்டது. மூன்றாவது செய்தி மிக அற்புதமான செய்தி, பிலிப் மன்னனோட இதயத்தையே அள்ளுகிற செய்தி, அவருக்கு வெற்றி திருமகன் பிறந்து விட்டான் அப்படிங்கிற செய்தி. அந்த குழந்தைக்கு அலெக்சாண்டர்னு பேர் வைக்கிறாரு. மாசிடோனியா நகரமே கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. எல்லாருக்கும் விருந்து பரிமாறுறாரு. எல்லாரும் கேட்டாங்க, ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே பிலிப் மன்னன் சொன்னா, இல்லை இல்லை, என்னுடைய குழந்தைய அரிஸ்டாட்டில் அப்படிங்கிற ஆசிரியர்கிட்ட படிக்க வைக்க போறேன்னு சொன்னாராம். உன்னதமான ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.